ஒரு இரவு நேரத்தில் சாலையில் போயிட்டு இருக்கும்போது இந்த பாம்பு சாலைக்கு மேலே அப்படியே நகர்ந்து வந்துருச்சு. அது சாலையை கடந்து அடுத்து உள்ள நீர்நிலைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. இதை பார்க்குறவங்களுக்கு பார்த்தோன்னே இது நல்ல பாம்பாக இருக்குமோ, நாகப்பாம்பாக இருக்குமோ அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இது செக்கர்டு கீல்பேக் அப்படின்ற நீர் பாம்பு, தண்ணீர் பாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாம்பு தான். நஞ்சற்ற வகையை சார்ந்தது. இதுக்கு நஞ்சே கிடையாது. ஆனால் இது என்ன பண்ணும்னா, டிஃபென்சிவ்க்காக இது பக்கத்தில் யாராவது போய் தாக்குற மாதிரி போகிறாங்க அப்படின்னா அவங்கள எச்சரிக்கிறதுக்காக மிமிக் பண்ணும். நல்ல பாம்பு மாதிரி அது மிமிக் பண்ணி தலையை மேலே தூக்கி அந்த நல்ல பாம்பு எப்படி அந்த கழுத்தோட அந்த தலையோட சேர்த்து அந்த பகுதியை அப்படியே விரிக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் விரித்து காட்டுறதுக்கும் ட்ரை பண்ணும். அதோட அந்த தோல் பகுதியை கொஞ்சம் அகட்டி காட்டுறதுக்கு ட்ரை பண்ணும். பார்க்கும்போது நல்ல பாம்பு மாதிரி இருக்கின்றதுனால எதிரிகள் பயந்து ஓடிடும் அப்படின்றது, அதை நஞ்சுள்ள பாம்பு அப்படின்னு நினச்சி பயந்து ஓடிடும்ன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு டிஃபென்சிவாக அது கையாளும். இந்த தண்ணீர் பாம்புலேயே நிறைய வகைகள் இருக்குது. செக்கர்டு கீல்பேக், அப்புறம் க்ரீன் கீல்பேக், இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. இதெல்லாம் நோக்டர்னலா இல்லை டயோர்னலான்னு பார்த்தா, அதாவது நோக்டர்னல் அப்படின்றது இரவாடிகள், இரவில் மட்டுமே வரக்கூடிய உயிரினங்களுக்கு நோக்டர்னல்னு பேர். டயோர்னல் அப்படின்னா பகலில் மட்டுமே வரக்கூடிய, டே டைமில் மட்டுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு டயோர்னல் அப்படின்ட்டு பேர். இதுங்க என்னன்னு பார்த்தோம்னா, இதில் பெரும்பாலான பாம்புகள் இரவுலையும் பகல்லையும் அதுங்களோட இரை எப்பப்பெல்லாம் வெளியில் வருமோ அதை பொறுத்து மாறுபடும். இரண்டு வேளைகள்லையுமே வெளியில் வர பாம்புகளாக இருக்குது. அப்படின்னா இதுங்களை எல்லா நேரங்களையும் வெளிவர பாம்பு, இரவு நேரங்கள்லையும் பகல் நேரங்கள்லையும் நோக்டர்னலாகவும் டயோர்னலாகவும் இருக்கக்கூடிய பாம்புன்னு சொல்லலாம். ஆனால் இதுலேயே ஒவ்வொரு ஸ்பீசிஸை பொறுத்து, ஒவ்வொரு இனத்தை பொறுத்து அதுங்க வெளியில் வர காலகட்டமும் மாறும், அதுங்களுக்கு கிடைக்கிற இரையை பொறுத்து. இதில் இந்த க்ரீன் கீல்பேக் ஸ்னேக் சொன்னா இல்லையா, அதாவது பச்சை தண்ணீர் பாம்பு, இந்த பாம்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தான் மோஸ்ட்டாக வெளில வரும். ஆனால் சில நேரங்களில் அந்தி நேரங்களையும் வெளில வரும். அதுக்கு கிரெபிஸ்குலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தி நேரங்களில், அதாவது சூரியன் மறைகிற நேரங்களில் வெளில வரதை கிரெபிஸ்குலர் அப்படின்ட்டு பேர். அந்த மாதிரி நேரங்களில் வெளில வரதா இருக்குது. என்னதான் அந்த தண்ணி பாம்பு நஞ்சற்ற வகை பாம்பாக இருந்தாலும் இதை நம்ம போய் பிடிக்கிறோம் இல்லை மிதிச்சிட்டோம் அப்படின்னா உடனே இது கடிச்சிரும். இதோட கடி பயங்கரமான வலி தரக்கூடிய ஒரு கடியாக இருக்கும். அதே நேரத்தில் இது கடிச்சதுக்கப்புறம் அந்த கடிச்ச இடம் நல்லா வீங்கி போயிடும். அதனால் இதுக்கிட்ட கடி வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. இதுங்களோட பெரும்பான்மையான உணவே மீன்கள் தான். மீன்களை இது அழகாக பிடிச்சி சாப்பிடும். மீனை பிடிச்சி தலையிலேருந்து அப்படியே முழுசாக முழுங்கக்கூடிய ஒரு பாம்பினம் இது. மீனை மட்டும் இல்லாமல் ஆம்ஃபிபியன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, நீர்நில வாழ்விகள், இதெல்லாமும் இது பிடிச்சி சாப்பிடும். இதுங்களோட எண்ணிக்கை அதிகமாக பெருகிறத கட்டுப்படுத்துறதுல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.